வணக்கம். நாம ஏன் இவ்வளவு துன்பப்படுறோம்? நம்ம கர்ம வினையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இந்த மாதிரி ரொம்ப ஆழமான கேள்விகளுக்கு மகா Siddhar Agathiar என்ன சொல்றாருன்னு இந்த பகுதியில விரிவாக பார்க்கலாம். வாங்க உள்ள போகலாம். நம்ம எல்லாருக்குமே மனசுல ஒரு கேள்வி இருக்கும். எதுக்கு இந்த வாழ்க்கையில இவ்ளோ கஷ்டம், இவ்ளோ துன்பம்? இந்த கேள்விக்கு Agathiar கொடுக்கிற பதில்கள் ஒருவேளை நம்ம எதிர்பார்க்காததா, ஏன் கொஞ்சம் சவாலானதாக கூட இருக்கலாம். அவர் என்னதான் சொல்றாருன்னு கொஞ்சம் ஆழமா பாப்போம். சரி வாங்க, Agathiar சொல்ற விஷயங்கள்ல ரொம்ப அடிப்படையான முதல் விஷயத்துக்குள்ள போலாம். நம்ம எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம் என்னன்னு அவர் எப்படி விளக்குறாருன்னு பார்க்கலாம். ஆமாங்க, நீங்க பாக்குறது சரிதான். Agathiar என்ன சொல்றாருன்னா, நாம மனுஷனா பொறக்கிறதே ஒரு சாபத்தோடு தான் ஆரம்பிக்குதுங்கிறாரு. கேக்குறதுக்கே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்குல்ல? ஆனா இந்த கடுமையான வார்த்தைக்கு பின்னால ஒரு ஆழமான தத்துவம் ஒளிஞ்சிருக்கு. அப்போ இந்த சாபத்தோட விளைவுகள் என்னன்னு கேக்குறீங்களா? முதல்ல இறைவன் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாரு. அடுத்து துன்பம் நம்மள விட்டு போகாம தொடர்ந்துகிட்டே இருக்கும். மூணாவதா போன ஜென்மத்துல செஞ்ச கர்மாவோட சுமை நம்மள அழுத்திக்கிட்டே இருக்கும். சுருக்கமா சொல்லணும்னா, இந்த சாபம் இருக்கிற வரைக்கும் நம்ம எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் கடவுளை பார்க்க முடியாது, கஷ்டமும் தீராது. சரி, பொதுவா நமக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம முதல்ல என்ன செய்வோம்? நிறைய பேர் ஜோதிடத்தை தான் நம்பி போறோம் இல்லையா? ஆனா அந்த ஜோதிடத்தோட உண்மையான அர்த்தம் என்ன? அத பத்தி Agathiar என்ன சொல்றாருன்னு இப்ப பார்க்கலாம்.
நம்ம எல்லாரும் ஜாதகம்னா என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? நம்ம எதிர்காலத்தை காட்டுற ஒரு மேப் மாதிரி. ஆனா Agathiar அதை பாக்குற கோணமே வேற. அவர் சொல்றாரு, உன் ஜாதகங்கிறது வேற ஒண்ணுமில்ல, அது உன்னோட பாவக்கணக்கு. அதாவது போன ஜென்மங்கள்ல நீங்க செஞ்ச நல்லது கெட்டதுக்கான ஒரு லெட்ஜர் புக் தான் அது.
இங்கதான் நம்ம ஒரு முக்கியமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் பரிகாரம் செஞ்சுட்டா நம்மளோட பாவம் எல்லாம் போயிடும்னு நினைக்கிறாங்க. ஆனா Agathiar ரொம்ப தெளிவா சொல்றாரு, எந்த பரிகாரமும் பாவத்தை அழிக்காது. நீங்க செய்யற புண்ணியம், அதாவது நல்ல செயல்கள் மட்டும்தான் உங்க பாவத்தை அழிக்கிற சக்தி படைச்சது. ஆக தீர்வு சடங்குல இல்ல, நம்மளோட செயல்ல தான் இருக்கு.
அடுத்து கிரகங்களோட பங்கு என்ன? நிறைய பேர் நினைக்கிற மாதிரி அதுங்க நமக்கு நல்லது பண்ணவோ கெட்டது பண்ணவோ இல்ல. அதோட ஒரே வேலை இந்த பிரபஞ்சத்தோட விதிய, அதாவது கர்ம விதிய செயல்படுத்துறது மட்டும்தான்.
இது ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் பாருங்க. நாம ஏழரை சனி பிடிச்சிடுச்சுன்னு பயப்படுறதும் குருபலம் வந்துருச்சுன்னு கொண்டாடுறதும் அர்த்தமே இல்லாததுன்னு Agathiar சொல்றாரு. ஏன்னா கிரகங்கள் தானா எதையும் செய்யறதில்ல. அதுங்க வெறும் கடவுளோட கட்டளைய நிறைவேற்றுற வேலையாட்கள், அவ்வளவுதான். இந்த தீர்ப்பு எப்படி நடக்குதுன்னு பாருங்களேன். ஒரு ஆன்மா உடம்ப விட்டு போனதும் இந்த கிரகங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அத வழிமறிக்குமா. என்னட்டு அந்த ஆன்மா செஞ்ச பாவங்களை எல்லாம் லிஸ்ட் போட்டு, அட பாவி, இதெல்லாம் செய்ய உனக்கு வெக்கமா இல்லையான்னு கடுமையா திட்டி அந்த பாவத்துக்கான தண்டனைய அனுபவிக்கிறதுக்காகவே அடுத்த பிறவிய குடுக்குமா. இதுல இருந்து என்ன தெரியுது? பாவம் செஞ்சவங்களுக்கு கிரகங்கள் ஒருபோதும் உதவாதுங்கிறது தான் Agathiar சொல்ற கருத்து.
ஐயையோ, அப்போ இந்த கர்ம வினை, கிரகங்களோட தீர்ப்புன்னு இந்த முடிவே இல்லாத சுழற்சியில இருந்து தப்பிக்க வழியே இல்லையா? அகத்தியர் சொல்றாரு, வழி இருக்கு. ஆனா அது ஒன்னே ஒண்ணுதான். அது சுலபமான வழியும் இல்ல. வாங்க, அந்த வழிய பத்தி இப்ப பார்க்கலாம். என்னது இது? கேட்கவே ஒரு மாதிரி இருக்குல்ல? ஆனா இது ஒரு சாதாரண வார்த்தை இல்ல. இது ஒரு ஆழமான உவமை. இந்த கர்மச்சுழல்ல இருந்து தப்பிக்கணும்னா ஒரு நாயோட குணத்தை நம்ம கத்துக்கணுங்கிறாரு அகஸ்தியர். அதுக்கு என்ன அர்த்தம்?
இந்த நாய் மாதிரி பக்தின்னா என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு நாய் அதோட எஜமான் கிட்ட எப்படி இருக்கும்? அது எதையும் கேட்டு நிக்காது. எஜமான் அடிச்சாலும் சரி, அன்பா தடவி கொடுத்தாலும் சரி, அது தன்னோட விசுவாசத்தை என்னைக்கும் மாத்திக்காது. என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டுட்டு அமைதியா இருக்கும். இதே மாதிரி ஒரு முழுமையான கேள்வி கேட்காத சரணாகதிய நாம கடவுள்கிட்ட காட்டணும்.
அப்போ மொத்த விஷயத்தோட சாராம்சம் இதுதான். எனக்கு அது வேணும் இது வேணும்னு நம்ம ஆசைகளை முன்னிறுத்துறத விட்டுட்டு, இறைவா எல்லாம் உன் விருப்பப்படி நடக்கட்டும்னு முழுசா நம்மள அவர்கிட்ட ஒப்படைச்சிடணும். இதுதான் உண்மையான சரணாகதி.
சரி, இவ்ளோ கஷ்டப்பட்டு இந்த வழியில போறவங்களுக்கு என்ன கிடைக்கும்? அவங்களுக்காக அகத்தியர் ஒரு அற்புதமான வாக்கு உறுதிய கடைசியா கொடுக்கறாரு.
இதுதாங்க அகத்தியரோட அந்த பெரிய ப்ராமிஸ். அவசரப்படாம முழு சரணாகதியோட பொறுமையா இருந்தா ஒவ்வொருத்தரோட விதியையும் அதிலேருந்து தப்பிக்கிற வழியையும் நானே நேர்ல வந்து சொல்வேன்னு அவர் வாக்கு கொடுக்கறாரு. இதுல ரொம்ப முக்கியமான வார்த்தை பொறுமை.
இப்போ இந்த முழு விளக்கத்தோட இறுதியில நம்ம ஒவ்வொருத்தர் முன்னாடியும் ஒரு பெரிய கேள்வி நிக்குது. வாழ்க்கையில வர்ற சவால்களை நம்மளோட சொந்த புத்தியையும் பலத்தையும் வச்சு போராடி ஜெயிக்க போறோமா? இல்ல அகத்தியர் காட்டுற வழியில எல்லாத்தையும் அந்த இறைவன் கையில ஒப்படைச்சிட்டு முழுசா சரணடைய போறோமா? பதில் உங்க கையில தான் இருக்கு.